மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். ரெண்டு தீமோத்தேயு தீமோத்தேயுக்கு எழுதின இரண்டாம் நிருபம் நிருபம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வார்த்தையிலே கர்த்தர் மிகவும் அருமையாக கர்த்தர் நம்மளோட பேசியிருக்கிறார். என்ன அப்படி ஒரு வார்த்தை? நீங்கள் உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற ஆவி எப்படிப்பட்டதென்றால் பயமுள்ள ஆவி அல்ல, பயமுள்ள ஆவியை நான் உங்களுக்கு தராமல் பலமும் மிகுந்த அன்பும் மிகுந்த தைரியமுள்ள தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை நான் உங்களுக்கு தந்திருக்கிறேன். எவ்வளோ நல்ல ஆண்டவர் பாருங்க. உனக்கு நான் பயமுள்ள ஆவியை தரவில்லை, அதற்கு பதிலாக நான் உனக்கு பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாராம். நம்முடைய தேவனை போல மிகுந்த அன்பு நிறைந்த தெய்வம் யாரும் இல்லை. இன்னைக்கு பயத்தோடு கூட நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பலவிதமான பயங்கள், உங்கள் எதிர்காலத்தை குறித்த பயம், உங்க பிள்ளைகளை குறித்த பயம், உங்க குடும்பத்தை குறித்த பயம், உங்க படிப்பை குறித்த பயம் உங்களை அப்படியே அழுத்தி நெருக்கி உங்களை ஒன்றுமில்லாமல் போக பண்ணி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசுகிற வார்த்தை, உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிற ஆவி பயமுள்ள ஆவியை தரவில்லை. நீங்கள் பயப்பட அவசியம் இல்லை. பயம் யாருடையது தெரியுமா? பிசாசுடையது. பிசாசு தான் பயத்தை ஏற்படுத்துவான். நீங்கள் ஒரு நாளும் பயப்படாதிருங்கள். பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். நிறைய நேரம் அவனை விட்டு நம்ம ஓடி போறோம், நிறைய நேரம் அவன் நம்மளை தேடி ஓடி வந்துடுறான். ஆனா வேதம் சொல்லுகிறது, அப்படி நீங்க பயந்து ஓட தேவையில்லை, நீங்க அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். பயம் என்கிற ஆவி உங்களை பிடித்திருக்கிறதோ? அநேக காரியங்களை குறித்து பயந்து பயந்து செத்து பிழைப்பது போல வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? ஐயோ, இந்த பயம் என்னை மிகவும் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறது, இந்த பயம் என்னை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது, என்ன செய்வதென்றே எனக்கு தெரியவில்லை, நான் மிகவும் துக்கத்தோடு கூட இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், கர்த்தர் எனக்கு என்ன நன்மை செய்வார் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஆனாலும் என் இருதயத்துக்குள்ள பலவிதமான பயம் இருந்தது. பாருங்க, தாவீது ராஜாவை பாருங்கள். ஆடு மேய்க்கிறவராக இருந்தாலும் அவருக்குள்ளே ஒரு பலமுள்ள ஒரு ஆவி இருந்தது. காரணம் என்னவென்றால், தேவனை துதிக்கும் துதியினாலே அவருடைய இருதயம் நிரம்பி இருந்தது. இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன தெரியுமா? நாம் பயத்தை தூர எறிந்துவிட்டு தேவனை துதிக்கிற துதியினாலே நம்முடைய இருதயத்தை நிரப்புமே ஆனால் பலமுள்ள ஆவி நம்மை ஆட்கொள்ளும். இன்றைக்கு நம்ம பார்க்கிறத பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதனாலதான் நமக்கு பயம் வருது. ஆனா தேவன் தருவதை பேசி பாருங்கள், உங்களுக்கு பலம் வரும்.
நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறீர்களே, இந்த காரியங்களை சரியாக செய்து கொள்ளுங்கள். பார்க்கிறதை பேசிக் கொண்டிருப்பீர்களானால் நீங்கள் தினமும் பயப்படுவீங்க, பயந்து பயந்து சாவீங்க. ஆனா தேவன் தரப்போகிறதை பேசுங்கள், அப்பொழுது உங்களுக்குள்ளே தேவனுடைய பலம் வந்து இறங்குவதை பார்ப்பீர்கள். அது மட்டும் தேவன் தருகிறவர் அல்ல, அன்பும் தெளிந்த புத்தியும் கர்த்தர் தருகிறாராம். குழப்பமே இல்லாம. ரொம்ப கன்ஃபியூஷன்ஸ்ல இருக்கீங்களா? சில விஷயத்தை செய்யலாமா, இந்த விஷயத்தை தொடங்கலாமா, அந்த விஷயத்தை ஆஹ் நம்ம செஞ்சா சரியா இருக்குமா, இங்க போகலாமா, இங்க போகக்கூடாதா, இந்த தொழிலை தொடங்கலாமா, இவங்க கூட நம்ம பேசலாமா வேண்டாமா, இந்த காரியத்துல நம்ம ஈடுபடலாமா வேண்டாமான்னு பலவிதமான குழப்பத்தோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கு தெளிந்த புத்தியை தருகிறார். தெளிந்த புத்தி, பயமுள்ள ஆவி எடுத்து போடுகிறார். அதற்கு பதிலாக தேவன் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியை உங்களுக்கு தருகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, என்னென்ன காரியத்திலெல்லாம் உங்களுக்கு குழப்பம் இருக்கிறதோ அதை இந்த நாளிலே கர்த்தர் தெளிவாக மாற்றுவார். நீங்க தெளிவா ஒரு காரியத்துக்கு முடிவெடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். இவ்வளவு மாதங்களாக, இத்தனை வருஷங்களாக நீங்க பலவிதமான குழப்பத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தெளிவா உங்க கூட பேசுகிறார். நீ செய்ய வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன், உனக்கு தேவையான ஆலோசனையை நான் உனக்கு தருகிறேன். I am a good counsellor, நானே நல்ல ஆலோசனை கர்த்தர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் அவரை பிடித்துக் கொள்ளுங்கள். தேவையில்லாத பயங்கள், எந்த மனுஷனை பற்றி நீங்க பயந்துட்டு இருக்கீங்க? ஐயோ, நான் வட்டிக்கு வாங்கின பணத்தினால என் வீட்டை ஜப்தி பண்ணிட்டு போயிருவாங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே, நான் வாங்கின கடனுக்காக என்னை மன்னி, நான் தெரியாமல் வாங்கிவிட்டேன், என்னை மன்னியும். ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. உங்க வீட்டை ஒருவனும் தொடாதபடிக்கு தேவன் அதை பாதுகாப்பார். எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? சில மனிதர்களை குறித்து பயந்து கொண்டிருக்கீங்களா? ஐயோ, அவங்க வந்தா என்ன நடக்க போகுதோ, ஏது நடக்க போகுதோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, ஐயோ நான் செத்து போயிருவேனோ, உயிரோடு இருப்பேனோ, எனக்கு என்ன என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியலையே. கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவனும் உன் மேல கை போடுவதில்லை. பயப்படாதீர்கள், ஒருவனும் உங்க மேல கை போட மாட்டான். வாழ்க்கையில முடிவெடுக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்திருக்கீங்களா? எஸ்ன்னு சொல்லவா நோன்னு சொல்லவா? கர்த்தர் உங்களுக்கு தெளிந்த புத்தியை கொடுத்து, நீ சொல், நான் உன் வாயிலே வார்த்தையை கொடுக்கிறேன் என்று சொல்லி தெளிந்த புத்தி, எஸ் சொல்லுங்கள். ஆமென். கர்த்தர் எனக்கு இந்த காரியத்தை கைகூடி வர பண்ணியிருக்கிறார், கர்த்தரே இதை வாய்க்க பண்ணியிருக்கிறார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். பரலோகத்தில் இருக்கிற தகப்பன் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக நேரத்துல நம்மளை மனுஷங்க குழப்பி குழப்பி விடுவாங்க.
மனுஷங்களுடைய வார்த்தையை நீங்க கேட்டுட்டு இருப்பீங்கன்னா குழம்பி போயிருவீங்க. மாறாக நீங்கள் பரிசுத்த வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய பாதத்திலே நீங்கள் அமர்ந்திருங்கள். அவருடைய மெல்லிய சத்தத்தை உங்கள் காதுகள் கேட்கும். அவருடைய மெல்லிய சத்தத்தை உங்கள் காதுகள் தொனிக்கும்படியாக கர்த்தர் அவர் உங்களோடு இடைப்படுவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இன்றைக்கு தெளிவான புத்தியை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து மிகவும் சந்தோஷமாக மிகவும் அற்புதமாக பயத்தையெல்லாம் இன்னைக்கு கர்த்தர் எடுத்து போடுறார் பாருங்க. உங்க படிப்பை குறிச்சிருக்கிற எல்லா பயம், ரிசல்ட்டை குறிச்சிருக்கிற எல்லா பயம், உங்க எதிர்காலத்தை குறிச்சிருக்கிற எல்லா பயம், உங்க பிள்ளைங்களை குறிச்சிருக்கிற எல்லா பயமும், பணத்தை குறிச்சிருக்கிற பயம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை விட்டு விலகுகிறது. தேவன் உங்களுக்கு பயமுள்ள ஆவியை தரவில்லை. பயப்படாதிருங்கள், தைரியமா இருங்க. உங்களுக்கு பலமுள்ள ஆவியை தந்திருக்கிறார். பலம் உங்களுக்குள்ள இருக்கிறது, பலன் உங்களுக்குள்ள இருக்கிறது, பரிசுத்த ஆவியானுடைய பலன் உங்களுக்குள்ள இருக்கிறது. நீங்கள் சொல்லுங்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நான் எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன் என்று அறிக்கையிடுங்கள். உங்களுக்குள்ள ஒரு பெரிய தைரியமும் ஒரு பெரிய ஆறுதலும் ஒரு பெரிய சந்தோஷமும் உங்களை நிரப்பும். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.